ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது நானூற்றி எண்பத்தி ஏழாவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? தித்ருக்ஷ மானஸ்ய பரம் நிதானம் ஸ்நேகான்விதே யோகதசா விசேஷே சம்வித்ப்ரதீபம் மணிபாதரக்ஷே சந்துக்ஷயந்தி இவ மரீச்சயः தே. திருத்ருக்ஷ தித்ருக்ஷமானஸ்ய பரம் நிதானம் ஸ்நேகான்விதே யோகதசா விசேஷே சம்வித்ப்ரதீ பஞ்சிப்ரதீபம் மணிபாதரக்ஷே சந்துஷ்டய சந்துக்ஷயந்தீவ மரீச்சயாதே. ஒன்றும் இல்லை, மணிபாதரக்ஷே அப்படின்னு மணிபாதரக்ஷே கூப்பிடுறார். விசேஷே ஒரு சிறந்த யோகதசா தியான யோக பயிற்சி செய்து ஸ்நேகான்விதே பரமபக்தி என்ற பிரதிபலன் எண்ணாத உயர்ந்த அன்புடன் பரம் விதானம் பரம்பொருளான பொக்கிஷத்தை, இந்த நிதானம்னா பொக்கிஷம், ட்ரெஷர்னு இங்கிலீஷில் சொல்லுவாள், அந்த பொக்கிஷத்தை வேற ஒன்றும் இல்லை, அவர் ஸ்ரீரங்கநாதனை திதிருக்ஷமானஸ்ய பிரத்யக்ஷமாக காண வேண்டும் என்ற பேரவாவுடன் பெருமாளை நேராக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டார் அவர். அதற்கோசரம் சிறந்த ஞான யோக பயிற்சி செய்தார். பெருமாளிடம் பிரதிபலன் ஒன்றும் எதிர்பார்க்காத பேரன்புடன் இருந்தார். அவர் என்ன பண்ணார் என்ன பண்ணார்னு சொல்ல வர்றார். அது நேரம் காண வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதற்காக சம்பித் பிரதீபம் ஒரு ஞான விளக்கினை ஏற்றுவதற்கு தயார் செய்தார். இப்போ எல்லா பேர் பயிற்சி செஞ்சு விட்டார், பக்தி இருக்குது, விளக்கும் ரெடியாகிடுது. அப்போ என்னாச்சு? தே உம்முடைய ரத்ன கற்களின் ரத்ன கற்களிலிருந்து வரும், தே உம்முடையதான் இருக்குது, நாம் இதை சேர்த்துக்கிறோம், ரத்ன கற்களிலிருந்து வரும் மரீச்சயா ஒளிக்கதிர்கள் சந்துச்சயந்தி இவ அந்த விளக்கினை ஏற்றுவிக்கின்றன. ஒரு மேட்ச் ஸ்டிக் மாதிரி புரிஞ்சுதா உங்களுக்கு? அது மாதிரி இந்த விளக்கை ஏற்றி வைக்கிறது தான் பாதுகையிலிருந்து வெளிவருகின்ற அந்த ஒளிக்கதிர்கள் ஏற்றுவித்து பெருமானின் தரிசனத்தை உறுதி செய்கின்றன. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். அர்த்தமாக அர்த்தம் உங்களுக்கு. ஒருவர் சிறந்த ஞான செய்தார், பெருமானிடம் பரமபக்தி பூண்டார், அந்த பரம்பொருளான பொக்கிஷத்தை ஸ்ரீரங்கநாதனை பிரத்யக்ஷமாக காண வேண்டும் என்று ஒரு ஞான விளக்கையும் தயார் செய்தார். பேரவாவுடன் தயாரான சம்வித பிரதீபம் ஞான விளக்கு. அந்த விளக்கை இந்த பாதுகையிலிருந்து வருகின்ற அதனுடைய ரத்ன கற்கள் மேலே பதிச்சிருக்கிற ரத்ன கற்கள் அப்படின்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். அதில் இருந்த ஒளி ஒளி ஒளிக்கதிர்கள் அந்த விளக்கை ஏற்றுவிக்கின்றன, பெருமானுடைய தரிசனத்தை உறுதி செய்கின்றன. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட புருஷான அர்த்தம். இப்போ ஸ்லோகத்தை பார்க்கலாமா? திருதிக்ஷமானஸ்ய பரம் நிதானம் ஸ்நேகான்விதே யோகதசா விசேஷே ஸம்வித்ப்ரதீபம் மணிபாதரக்ஷே ஸந்துக்ஷயந்தி இவ மரீச்சயஹ தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.